பெஞ்சமின் ஃபிராங்ளின்பொன்மொழிகள். இளமையில் சூதாடுவது இனிக்கும், ஆனால் முதுமையில் பிச்சை எடுப்பதே தொழிலாகி போய்விடும். சூதுக்கும் அறிவுக்கும் உள்ள வேறுபாடு குரங்கிற்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு ஆகும். மது ஒரு கதவை திறந்து உள்ளே செல்கின்ற போது அறிவு மற்றொரு கதவை திறந்து கொண்டு வெளியே போய்விடுகிறது. உழைப்போ சிக்கனமோ இருந்தால் செல்வம் தானாக வந்து கொண்டே இருக்கும். கொடுப்பதும் வாங்குவதும் இழப்பிற்கு காரணம் ஆகாது. கையிருப்பில் உள்ள செல்வம், உங்கள் மனைவி எல்லாமே ஒன்றுதான். ஆனால் உங்களுடன் பழகிய நாய் இவைகளை விட மேலானது. பாராட்டுதல் என்பது போலித்தனமாகவே இருக்கிறது. பாராட்டு என்பது அறியாமையின் புதல்வி. இருபது வயதில் மனம் ஆட்சி செய்கிறது. முப்பது அறிவு கண் விழித்து கொள்கிறது. நாற்பது வயதில் பசித்து உணரும் பக்குவத்திற்கு தயாராகி விடுகின்றோம். அறுபதில் குழந்தையாகி விடுகின்றோம்.